ஆறுமுகனுக்கு உரிய விரதங்களில் மிக முக்கியமானதாக சொல்லக்கூடியது கந்த சஷ்டி விரதமாகுங்க. அதுலேயும் குறிப்பாக குழந்தை பாக்கியம் வேணுங்கிறவங்க கந்த சஷ்டி விரதம் இருந்தாங்கன்னா முருகனே குழந்தையாக பிறப்பார் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கையாக சொல்லப்பட்டு வருது. இதைத்தான் சஷ்டியில் இருந்தால் அகப்பையில், அதாவது கருப்பையில் வரும் என்ற பழமொழியும் சொல்லுவாங்க. அந்த வகையில் 2025ஆம் ஆண்டு கந்த சஷ்டி விழாவானது இப்பொழுது தொடங்குகிறது. முதல் நாளில் விரதம் தொடங்கக்கூடிய நல்ல நேரம் என்ன, விரதம் தொடங்கக்கூடிய முறை என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. கந்த சஷ்டி முதல் நாள் முதல் சூரசம்ஹாரம் வரையிலான காலத்தில் ரொம்பவே எளிமையான சாப்பாட்டை நம்ம சாப்பிட வேணுங்க. குறைந்த அளவில் தாங்க நம்ம சாப்பிட வேணும். எப்போதுமே முருகப்பெருமானுடைய சிந்தனையிலேயே நம்ம விரதம் இருக்க வேணுங்க. அன்றைய நாளில் மாலை நேரத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் முருகப்பெருமான தரிசனம் செஞ்சு விட்டு வந்துதாங்க நம்முடைய விரதத்தை நம்ம நிறைவு செய்ய வேணும். முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்கு ஏற்ற மிகச்சிறந்த விரதமாக சொல்லக்கூடியது கந்த சஷ்டி விரதமாகுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா திருமணம், குழந்தை பாக்கியம், சொந்த வீடு, நோய்கள் தீர, வேலை என எந்த குறை தீர வேணும் அப்படின்னாலும் சரிங்க, முருகப்பெருமான மனதார வேண்டி மகா கந்த சஷ்டியில் விரதம் இருந்தோம்னா நிச்சயமாக நிறைவேறுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி விரதம் பல முறைகளில் கடைபிடிக்கப்பட்டு வருதுங்க. இதில் உங்களுடைய வசதியான முறையில் கந்த சஷ்டி விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கலாங்க. நீங்கள் வீட்டில் இருந்தோ இல்லைன்னா கோவிலில் சென்று தங்கியோ கூட கந்த சஷ்டி விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கலாங்க. வீட்டில் இருந்தபடியே விரதம் இருக்கக்கூடியவங்க கலசம் அமைத்து படம் மட்டும் வைத்து விரதத்தை கடைபிடிக்கலாங்க. நீங்கள் உங்களுடைய வீட்டில் கலசம் வைத்து விரதத்தை கடைபிடிக்க வேணுங்கிறவங்க கலசத்தில் தண்ணீர் நிரப்பி வாசனை திரவியம், மஞ்சள் பொடி, ஒரு எலுமிச்சை பழம், 1 ரூபாய் நாணயம், 2 ஏலக்காய் போன்றவற்றை போட்டு அதன் மீது தேங்காய், மாவிலை வைத்து கலசம் அமைக்க வேணுங்க. வாழை இலை இல்லைன்னா தாம்பூலத்தில் நெல் இல்லைன்னா பச்சரிசியை பரப்பி அதற்கு பிறகு கலசம் வைத்து கந்த சஷ்டியின் 7 நாட்களும் நீங்கள் வழிபட வேணுங்க. படம் வைத்து வழிபடுபவங்க ஒரு பலகையில் சிவப்பு நிற வஸ்திரம் விரித்து அதன் மீது வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய படத்தை நீங்கள் வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு நீங்கள் வழிபட வேணும். காப்பு கட்டாமலும் தினமும் முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் படைத்து வழிபாடு செய்யலாங்க.
அக்டோபர் 22ஆம் தேதி காப்பு கட்டி கலசம் அமைத்து கந்த சஷ்டி விரதத்தை தொடங்குவதற்கான நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை 4 மணியிலிருந்து 6 மணி வரையிலான நேரமாகுங்க. அந்த நேரத்தை தவற விட்டவங்க அன்றைய நாளில் காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரையிலான நேரத்தில் நீங்கள் காப்பு கட்டி கலசம் அமைக்கலாங்க. இந்த ரெண்டு நேரத்தையுமே தவற விட்டவங்க காலை 9:10 மணி முதல் 10:20 மணி வரையிலான நேரத்தில் நீங்கள் வைக்கலாங்க. பொதுவாகவே விரதம் இருக்கக்கூடியவங்க காலை 6 மணிக்கு முன்பாகவே உங்களுடைய விரதத்தை தொடங்கிடுவது ரொம்பவே சிறப்பாகுங்க. சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கக்கூடிய காலத்தில் காலையில் எழுந்து முதலில் உங்களுடைய குல தெய்வத்தை நீங்கள் வழிபட்டு அதற்கு பிறகு விநாயகரை நீங்கள் வணங்கிவிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கி உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்க வேணுங்க. முதல்ல என்ன நோக்கம் நிறைவேற வேணும் என்பதற்காக விரதம் இருக்கிறீங்களோ அதை முருகப்பெருமானிடம் மனதார சொல்லிவிட்டு அந்த வேண்டுதல்கள் நிறைவேற வேணும், இந்த விரதம் நல்லபடியாக முடிவடைய வேணும், அதன் முழு பலனும் கிடைக்க வேணும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்க வேணுங்க. முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு சிவப்பு நிற மலர்கள் சாத்தி பொங்கல், சர்க்கரை பொங்கல் இல்லைன்னா கோதுமை பாயாசம் இல்லைன்னா கோதுமை பொங்கல், இதில் ஏதாவது ஒன்றை நீங்கள் நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யலாங்க. உங்களுடைய வேண்டுதல்களுக்கு ஏற்ற திருப்புகழை நீங்கள் பாராயணம் செய்து அதை தினமும் காலையிலும் மாலையிலும் சொல்லி முருகப்பெருமான வழிபாடு செஞ்சுட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுடைய வீட்டில் சாட்கோண கோலம் போட்டு அதன் மீது 6 அகல் விளக்குகள் ஏற்றி வைத்து நீங்கள் வழிபட வேணுங்க. ஒரு நாளைக்கு ஒரு விளக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளைக்கும் விளக்குகள் அதிகரித்து கொண்டே போக வேணுங்க. கந்த சஷ்டி விரதம் இருக்கக்கூடியவங்க பகலில் தூங்கக்கூடாதுங்க. நாள் முழுவதும் முருகனை நினைத்து விரதம் இருக்க வேணுங்க. கலசம் அமைக்கும் போது படம் வைத்து இல்லை வழிபடும் போது எப்போதுமே சவம் சரவண பவ மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருக்க வேணுங்க. நீங்கள் 108 முறை இந்த மந்திரத்தை சொல்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. இதை தவிர கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், திருப்புகழ் என முருகப்பெருமானுக்கு விருப்பமான பாடல்களை தினமும் காலை மாலை என 2 நேரத்திலையுமே பாராயணம் செஞ்சுட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. முருக பக்தர்கள் அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த கந்த சஷ்டி விரதமானது இன்று தொடங்கி இருக்குதுங்க. ஐப்பசி மாத அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய பிரதமை திதியில தொடங்கி சப்தமி வரையிலான 7 நாட்களும் இந்த விரதமானது கடைபிடிக்கப்படுதுங்க. 2025ஆம் ஆண்டுக்கான கந்த சஷ்டி விரதம் 22/10/2025 முதல் தொடங்கி வருகிற 28/10/2025 திருக்கல்யாணத்தோடு முடிவடைய இருக்குதுங்க. 48 நாட்கள் மண்டல விரதம் இருக்கக்கூடியவங்க கடந்த மாதமே தொடங்கியிருக்க வேணுங்க. ஆனால் பெரும்பாலான பெண்கள் இன்று தாங்க விரதத்தை தொடங்குவாங்க.
காலை, மதியம், இரவு என ஏதேனும் 2 வேளை உணவு எடுத்துக்கொண்டு சில பேர் பார்த்திங்கன்னா விரதத்தை கடைப்பிடிப்பாங்க. இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா ஒரு வேளை உணவை மட்டும் எடுத்துக்கொண்டு மீதம் இருக்கக்கூடிய 2 நேரத்தில் சாப்பிடாமல் இருந்து முருகப்பெருமான மனதார நினைத்து விரதத்தை கடைப்பிடிப்பாங்க. இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா கடுமையான விரதத்தை கடைப்பிடிப்பாங்க. 3 வேளையும் உணவை தவிர்த்து எளிமையான உணவை உட்கொண்டு விரதம் இருப்பாங்க. இது பட்டினி விரதம் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. மேலுமே பார்த்திங்கன்னா மிக முக்கியமான விரதங்களில் ஒன்றாக சொல்லக்கூடியதாங்க பால் விரதமாகும். சாமிக்கு அபிஷேகம் செஞ்ச பாலை மட்டும் ஒரு கப்பு குடித்து விரதத்தை இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா கடைப்பிடிப்பதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. மேலுமே பார்த்திங்கன்னா இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா 3 வேளையும் முழுவதுமாக உணவை தவிர்த்து பால் மற்றும் பழங்களை மட்டும் சாப்பிட்டு அவங்களுடைய விரதத்தை கடைப்பிடிப்பாங்க. காலை, மதியம், இரவு என 3 வேளையும் ஏதேனும் ஒரு பழ வகையுடன் ஒரு கப் பால் மட்டும் சாப்பிட்டு இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா விரதத்தை கடைப்பிடிப்பதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. கடினமான விரதங்களில் ஒன்றாக சொல்லக்கூடியதாங்க இந்த இளநீர் விரதமாகும். ஒரு நாளைக்கு ஒரு இளநீர் மட்டும் குடித்து விரதத்தை கடைப்பிடிப்பாங்க முருக பக்தர்கள். இளநீரில் இருக்கக்கூடிய வழுக்கையும் கூட எடுத்துக்கொள்ளலாங்க, அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. விரத முறைகளில் ரொம்பவே கடுமையான விரதமாக சொல்லக்கூடியது இந்த மிளகு விரதம் தாங்க. பால், பழம் என எந்த வகையான உணவை உட்கொள்ளாமல் வெறும் மிளகு மட்டும் சாப்பிட்டு தாங்க இன்னும் சில பேர் பார்த்தாங்கன்னா முருக பக்தர்கள் விரதத்தை கடைப்பிடிப்பாங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு மிளகாக அதிகரிக்க வேணுங்க. முதல் நாளில் ஒரு மிளகுல தொடங்கி இரண்டாம் நாள், மூன்றாம் நாள் என ஏழாவது நாளில் 7 மிளகு உட்கொண்டு விரதத்தை முடிப்பாங்க. மேலுமே பார்த்திங்கன்னா விரதத்தை கடைப்பிடிக்கக்கூடியவங்க 7 நாட்களுமே உணவில் உப்பு இல்லாமல் சாப்பிடுவதை இன்னும் சில பக்தர்கள் வழக்கமாகவே வச்சுருக்கிறாங்க. உப்பு இல்லாமல் தயிர் சாதம், பால் சாதம் என்ற வகையில் ஒரு வேளை மட்டும் உணவு சாப்பிடுவாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அரிசி, பருப்பு போன்றவற்றை முற்றிலுமாக தவிர்த்து காய்கறி மற்றும் கீரை வகைகளை மட்டும் சாப்பிட்டு விரதத்தை கடைப்பிடிப்பதை இன்னுமே வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா விரதம் இருக்கக்கூடிய நிறைய பேர் நாள் முழுவதும் தண்ணீர் கூட குடிக்காமல் உடலை வருத்தி கொண்டு முருகப்பெருமானிடம் தாங்கள் வைத்த வேண்டுதல் நிறைவேற வேணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்பவே கடுமையான விரதத்தை கடைபிடிப்பாங்க. இது உடல் ஆரோக்கியத்தை கடுமையான பக்க விளைவுகளையும் ஏற்படுத்துங்க. விரதம் இருக்கக்கூடிய எல்லோருமே 7 நாட்களும் தேவையான அளவு தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கந்த பெருமான் சூரனை சம்ஹாரம் செய்ததன் பெருமையை கொண்டாடுவதே கந்த சஷ்டி விரத விழாவாகுங்க. முருகப்பெருமான் கோவில் கொண்டுள்ள எல்லா ஆலயத்திலுமே கந்த சஷ்டி விரதம் மிக சிறப்பாக 6 நாட்கள் கடைபிடிக்கப்பட்டு வருதுங்க. ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி அன்று நாள் தான் முருகப்பெருமான் சூரபத்மனை அழித்த நாளாகுங்க. கொடுங்கோலாட்சி செலுத்திய ஆணவத்தின் வடிவமாகிய சூரனையும், கண்மத்தின் வடிவமாகிய சிங்கனையும், மாய மலத்தின் வடிவமாகிய தாரகனையும் அசுர சக்திகளை எல்லாம் கலியுக வரதனான பெருமாள் அழைத்து நீங்காத சக்தியை நிலை நாட்டிய உன்னதமான நாள் தாங்க இந்த கந்த சஷ்டியாகுங்க.
முருகனுடைய விரதங்கள்ல கந்த சஷ்டி விரதம், கார்த்திகை விரதம், வெள்ளிக்கிழமை விரதம் ஆகிய மூன்றும் பிரதானமானது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கந்த சஷ்டி விரதம் தொடர்ந்து 6 வருஷங்களும், கார்த்திகை விரதம் 12 வருஷங்களும், வெள்ளிக்கிழமை விரதம் 3 வருஷங்களும் கடைபிடிக்கிறாங்க. அசுர சக்திகளின் ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மும்மலங்களையும் மட்டுமின்றி 6 வகை எதிரிகளான காமம், கோபம், பேராசை, செருக்கு, மயக்கம், பெருமை ஆகியவற்றை அழித்து முற்றுரிமை, வரம்பில்லாற்றல், தன் வயமுடைமை, வரம்பின்மை, இயற்கை உணர்வு, பேரருள் ஆகிய தேவ குணங்களை நிலைநாட்டியதால் கந்த சஷ்டி விரதமே பெருவிழாவாக எடுக்கப்படுதுங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.